நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மேலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். மஞ்சவட்டு மாடு மட்டும்தான் இந்த இதில் காமிச்சிருக்கேன், பால் மாடு எதுவுமே காட்டலை. ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். நம்ம வந்த நோக்கமே மஞ்சவட்டு மாடு பார்க்குறதுக்காக தான். ஏன்னா இந்த மாடெலாம் சூப்பர் மாடாக இருந்துச்சு, நல்ல டிசைனு, நல்ல மாடு. ஒரு கயருக்கு மாறுறதுக்கு வந்து இந்த மாட்டில் வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொஞ்ச நாள் கொண்டு போய் நல்லா கை பழக்கணும், அதை நல்லபடியாக பாசமாக பார்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த மாடெலாம் ஒரு கயருக்கு வந்துடும். இந்த மாடெலாம் சரியான பிறவி, சூப்பர் லட்சணம். அது தலையை பார்த்தீங்களா? அதே மாதிரி பால் மாடோடு சேர்த்து, அதாவது நாட்டு மாடுகளும் சேர்ந்து தான் கட்டி கிடந்துச்சு. ஒரு மாடு ஜோடி ஜோடியெல்லாம் கிடந்துச்சு. இந்த மாடெலாம் பாருங்களேன், நல்ல வெள்ளை காலை, கொம்பெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சிருந்துச்சு. ஓ என்னன்னு தெரில. நான் நல்லா நாட்டு பசு நாட்டு கண்டுகள்லாம் நிறையா கண்டு கருகி போயிருந்துச்சு. என்ன பண்ணுறது, நம்மளால் எதுவும் வாங்க முடியல. நம்மளுக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை, வயக்காடு இல்லை, எந்த தோதுமே இல்லை. நம்மளால் அதிகபட்சம் ஒரு மாடு ரெண்டு மாடு தான் வளர்க்க முடியும். இப்போ வீட்டிலே ரெண்டு மாடு கிடக்கு. சரி வர்றவங்க யாராவது பார்த்து வாங்கிட்டு போவாங்கன்னு பார்த்தா அது புறாமே கருகி போயிடுது. அந்த கண்டெல்லாம் பார்க்குற பாருங்களேன், நல்லா தோரணையான பார்வை, கொஞ்சம் இட விட்டு தான் அது, ஆனால் பார்வை நல்ல பார்வை, கெடேரி கண்டு மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து இந்த பசுவெல்லாம் நாட்டு பசு தான். நாட்டு பசு நிறையா தான் வந்துருந்துச்சு. கொஞ்சம் எடக்கூறான பசுவுமே நிறையா வந்துருந்துச்சு. இந்த காலையில் பாருங்கள், நல்ல வயசான காளை, நல்லா அப்படியே அந்த இன்னும் கொஞ்ச நாள் ஒரு 2-3 வருஷம் இருக்குன்ற மாதிரி கண்டிஷனு. என்னன்னு தெரில, பார்த்துக்க முடியலையா என்னன்னு தெரில, வந்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் இட விட்டு தான் அதிகமாக வந்துருந்துச்சு இந்த வாரம், என்னன்னே தெரில. பூரா அந்த சிந்து காளைகள் மாதிரி நிறையா தான் வந்துருந்துச்சு. ஆனால் ரெண்டு புல்லு அந்த வயசுலேயே கழித்து கட்டிட்டாங்க. அதை பொறுத்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம். இடவட்டு மாடுகள்லாம் வச்சுக்கிறதே பிடிக்காது நம்மளுக்கு. இருந்தால் சுத்தமான மாடு இருக்கணும். இந்த இடக்கூறு இந்த கிராஸுக்கெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரி இந்த சைடு பார்த்துக்கிட்டே இருந்தேன், நிறையா கண்டு சின்ன கண்டெல்லாம் இருந்துச்சு. சரி எப்பயும் போல் நார்மல் வரிசைக்கு போகணுன்ட்டு வந்துட்டேன். இந்த காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விளைஞ்ச காளை, ஏதாவது டிசைனாக வரக்கூடிய காளை. வாடியில் பல்ல பாருங்களேன், நல்லா எல்லா பல்லுமே தேஞ்சிருச்சு. காலை இனி வந்து வைக்க எதுவுமே கடிக்க முடியாது. நல்லா சாஃப்டான தீவனம் தான் தின்ன முடியும். அதுதான் கொண்டு வந்து தள்ளிட்டாங்க போல், என்னன்னு தெரில. இப்படி இந்தளவுக்கு வச்சு ஓட்டுற மாடுகள்லாம் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டு கடைசி இறுதி வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா அந்த மாடுகளுக்கு ஒரு மரியாதை, நம்மளுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் கிடைக்கிறதுக்காக சொல்ல, இத்தனை நாள் நம்ம வளர்த்துட்டோம்ல, பிள்ளையை கொண்டு போய் நடு ரோட்டில் விட்ட மாதிரி கதையாயிரும்ல, அதுக்காக சொல்கிறேன். அந்த வெள்ளை கண்டெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க ஒரு கண்டெல்லாம். அதெல்லாம் சூப்பர் கண்டு, நல்லா வண்டியில் ஏற்றி கொண்டு போனாங்க. நல்லா காது விட்டாமல் சூப்பராக அம்சமாக இருந்துச்சு, நல்லா வட்டத்தலையில். இந்த கண்டெல்லாம் பாருங்களேன், கொஞ்சம் இடம் விட்டுதே, ஆனால் கொஞ்சம் கண்டு வந்து கொஞ்சம் ரோக்காக இருக்குது பாருங்க. அது பார்வைக்கே நல்லா வரும். ஆனால் இடம் விட்டு அதை வாங்கி என்ன பண்ணுறது? நம்ம நண்பர்கள் வாங்கும்போதுமே கொஞ்சம் இந்த இட விட்டு இதுகளை வாங்காமல் கொஞ்சம் நல்ல மாடுகளை வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரிலாம் சூப்பர் மாடு வருங்க, நல்லா காரி மாடு. அடுத்து ஒரு கண்டெல்லாம் கட்டியிருந்தாங்க, கரிச கண்டு, சூப்பர் கண்டு. அதெல்லாம் இந்த இதுவுமே அமைதியான கண்டுச்சு. இந்த அந்த கண்டை தான் சொல்கிறேன். அங்கிட்டு கடைசியாக நிற்கிது பாருங்க. ஒரே ஒரு கையில் தான் கட்டி போட்டிருந்தாங்க. கண்டு நல்ல நெத்தி, நல்ல நெத்தி சுருக்கம், நல்ல கொம்பு, காது வெட்டாத கண்டு. இதெல்லாம் வயசு வந்து 2 பல்லு வரைக்கும் அதை வாங்கலாம். இப்போ 6 பல்லு 4 பல்லுன்னு இருக்க வந்து வாய்ப்பு கிடையாது. 2 பல்லு தான் அதெல்லாம் இருக்கும் அதிகபட்சம்.
அது உடல் தகுதியை பார்த்தாலே நம்மளுக்கே தெரியுது பாருங்க. அது எதனால் கொடுத்தாங்கன்றது தெரில. ஆனால் ரெண்டு பல்லுக்கு வந்து நல்ல தரமான கண்டு இது. இதை வந்து உறுதியாக யாருனாலும் வாங்கலாம். நல்ல கண்டு. என்ன பண்ணுறது, சந்தைக்கு போயிடுச்சு. நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கடுத்து யாரும் வாங்கியிருந்தாங்கன்னா உண்டு, வாங்கலைன்னா ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இதெல்லாம் பாருங்கள், நல்லா காது வெட்டாத மாடு. இப்போ முக்கால்வாசி நம்ம மக்கள் யாருமே காது வெட்டுறதே கிடையாது. அது என்ன காரணம்னா, ஒன்று அழகுக்காக, லட்சணமாக இருக்குன்றதுக்காக. இன்னொன்று என்னென்னா, அந்த பாய் இவங்க வாங்கும்போது அந்த இது கொடுப்பாங்கள்ல, கடவுளுக்காக அந்த உயிரை வந்து படைக்கும்போது காது வெட்டாத மாடுகள்னால் அவங்களோட இதில் ஒரு நல்ல ஒரு சுத்தமான மாடு அப்படின்ற மாதிரி அர்த்தம். ப்ளஸ் அந்த மாதிரி இந்த கேரளாக்காரவங்களுமே வாங்கும்போது வந்து காது வெட்டாத மாடுகளை வந்து நல்லா விரும்பி வாங்குவாங்க. ஒரு 500 ரூவா 1000 ரூவா சேர்த்து கொடுத்து வாங்குவாங்க. 500 1000 மேட்ரு கிடையாது. அந்த மாதிரி சொல்கிறேன் நான், உங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். சரியா? அந்த மாடை பாருங்களேன், திமிழில் மட்டும் கரிசல் கிடக்கு பாருங்கள், அதெல்லாம் சூப்பர் மாடு. அடுத்து ஒரு மட்டை கண்டு மாதிரி ஒன்று கிடந்துச்சு. இந்த அங்கிட்டு சைடில் தெரியுது பாருங்கள். அதை நான் கீழே இறங்கி காமிச்சிருப்பேன். காது அறுத்த கண்டு தான். ஆனால் நான் அவ்வளோ லட்சணமாக இருந்துச்சு பார்த்துக்கணும். நல்ல தலை தூக்கு சூப்பராக இருந்துச்சு கண்டு. அது பார்த்தாலும் நம்மளுக்குமே ஒரு ஆசை இருக்கும், அதுக்கு காது அறுத்துருக்கிறதுக்கு அதுக்கும். அது தலையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, வயிற்றுல மட்டும் ஒரே ஒரு வெள்ளை, மற்றபடி கரிசல். அது பார்வையை பாருங்கள் எப்படி பார்வைன்னு, நல்ல தலை. இதுவும் அதிகபட்சம் 2லேருந்து 4 பல்லு கிட்ட தான் இருக்கும். அதுக்கு மேலே இருந்தால் நல்லா இருக்காது. அந்த ரேஞ்சு தான். 2 பல்லுலேருந்து 4 பல்லு வரைக்கும்னா அதை வாங்கலாம். 6 பல்லு 8 பல்லுனா வேஸ்ட்டு. ஏன்னு சொல்கிற வேஸ்ட்டுன்னா என்னென்னா உயரம் வராது, மற்றபடி கட்டைக்கு நல்லாயிருக்கும். இந்த கருப்பு காலை உள்ளே நிற்கிதே, அதெல்லாம் அப்படியே கால் உடஞ்சி அப்படியே தொங்குது. அதை நான் கவர் பண்ணல, ரொம்ப பாவமாக இருந்துச்சு. இருந்தாலும் உங்களுக்கு லேசாக தெரியும் பாருங்களேன். அடுத்து பசுமாடுகளை பார்க்க வந்தோம். அப்போ ஒரு மரக்கண்டு அங்கிட்டு கிடந்துச்சு உள்ளே. இந்த கண்டை பார்த்தீங்களா? ஆனால் அது கொம்பு வந்து கொஞ்சம் ஒரு கொம்பு மட்டும் போச்சு. இந்த மாதிரி நல்ல உயரம் பாருங்கள், நல்ல உயரம், நல்ல பிறவி. இந்த எப்படி சொல்கிறது, ஒரு மாடெல்லாம் சூப்பர் மாடு ஒன்று, டால்மியா டைமண்டுன்னு ஒரு மாடு இருக்கும். அந்த மாதிரிலாம் இதே மாதிரி கலர் தான். அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா அருமையாக இருக்கும். இந்த மரக்காலையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னொன்று அந்த அங்கிட்டு கடைசியாக ஒன்று கிடக்கு பாருங்கள், நல்ல கேடி, நல்ல தலை, சரியான கேடி. இந்த இது முகத்தெல்லாம் பாருங்களேன், நந்தி முகம் மாதிரி இருக்குது. இந்த கோயிலெல்லாம் நந்தி சிலை இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி நந்தி முகம் மாதிரி இருந்துச்சு. அந்த படுத்து இருந்த கண்டு நல்லா அம்சமாக இருந்துச்சு. முக்கால்வாசி இந்த மஞ்சள் ரொட்டி ஏற்றிட்டு போயிட்டு அடுத்த நாளே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்களா, அது அந்த நம்பரு கூட அழியாமல் இருக்குது. ஒவ்வொரு நேரம் பார்க்கும்போது நம்மளுக்கே சங்கடமாக இருக்குது, இந்த நம்பரோட மாடு அப்புறம் கிடக்குன்றப்ப. இது வந்து சூப்பர் பிறவி இந்த மாடு, எந்த குறையுமே சொல்ல முடியாது. நல்ல கொம்பு, நல்ல திமிழ், நல்ல உயரம். வால் வந்து கரெக்டாக மொட்டிக்கு மேலே தான் இருக்குது. அது வந்து ரோமம் கூட வெட்டலை. பொதுவாக எனக்கு வந்து வால் ரோமம் வெட்டுறது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அது இந்த ஈ இதுகளை விரட்டுறதுக்கு வந்து வால் ரோமம் வச்சு தான் விரட்டிக்கிறோம். நம்ம அழகாக இருக்குது வடத்துக்கு போடணும், வடத்துக்கு போகணுன்றப்ப வேறு வழி இல்லை. மற்றபடி அழகாக இருக்குன்றதுக்காக அவங்க டிசைன் டிசைனாக வெட்டுறேன்னு அந்த ரோமத்தை பூரா கழிச்சிட்றனால நிறையா மாடு வந்து ஈ ஓட்ட முடியாமல் ரொம்ப சிரமப்படுது. அது 2 பேரில் வர ஒவ்வொரு நேரம் போட்டுருவோமா கேடி மாடுகளை, அதுகெல்லாம் ரொம்ப பாவம். அந்த ஈ கடியில் கடந்து ரொம்ப மோசமாக போயிடுது. இந்த மரமாடு பாருங்கள், சூப்பர் டிகிரியில் இருக்குது, நல்லா கறியேற்றி கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இந்த மாடு வந்து டிசைனான மாடு, நல்ல தலை, கிளி தலைன்னுவாங்க இதெல்லாம். நல்லா ரெண்டுமே சைடில் அப்படியே புஷ்வான மாதிரி இருக்கு பாருங்க. இந்த புஷ்வானை வச்சு விட்டா தீ வர்ற மாதிரி அப்படியே அழகாக இருக்குது. இந்த மரத்துக்கு பின்னாடி ஒரு மாடு கிடந்துச்சு, அதுவும் சூப்பர் பிறவி.
அந்த மாடும் நல்ல பிறவி, நல்ல தலையில் இருந்துச்சு. இந்த அங்கிட்டு தெரியுது பாருங்க. என்னால் அங்கிட்டு போக முடியல. இந்த மாடு பூரா டஸ்ஸு புசுன்னுக்கிட்டே இருந்தனால அப்படியே சைடில் நின்று அப்படியே எடுத்தேன். இந்த பாருங்க, நல்ல தலை அதுக்கெல்லாம்.